மனைவி இல்லை, பெற்ற மக்களும் இல்லை. விபத்தில் கால்களையும் இழந்தார் கோவை அண்ணா நகரைச் சேர்ந்த ராஜேந்திரன் என்பவர். பசி பட்டினியால் வாடிய ராஜேந்திரன் தான் உழைத்து சம்பாதிக்க தையல் இயந்திரம் வேண்டி கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்களை அணுகியுள்ளார். உடனே அவருக்கு தையல் இயந்திரத்தை வாங்கி கொடுத்து அவர் வாழ்க்கையில் ஒளியேற்றி வைத்துள்ளார் நா. கார்த்திக். இதற்கு ராஜேந்திரன் நா. கார்த்திக் அவர்களுக்கு கண்ணீர் மல்க நன்றியை தெரிவித்தார்.
நகரில் குடியிருக்கிறேன். பேர் ராஜேந்திரனுங்க. வந்து இப்போ மூணு நாலு வருஷமாக ஆயிடுச்சுங்க. நடக்க முடியாத காரணத்தினால உட்காந்துருக்கிறேன். அப்புறம் நானும் எல்லா எல்லா உதவியும் எல்லாத்துக்கிட்டையும் போய் கேட்டேனுங்க. கேட்டு எல்லாருமே தள்ளி தள்ளி விட்டுட்டாங்க. அதுபோல் எஸ்பி வேலுமணி அவர்கிட்ட முன்னாள் முதல்வர் அவர் தலைவர்கிட்ட கேட்டேனுங்க. அவர் செய்கிற நேரம் அப்புறம் ரெண்டு மூணு தாட்டி போனால் அப்புறம் எதுவுமே கண்டுக்கலைங்க. அப்புறம் கடைசிக்க முடியாதப்போ இங்கே ஒருத்தர் சொன்னார், இப்படி நம்ம எம்எல்ஏ கார்த்தியன் இருக்கிறாரு, அவரை பாருங்கள், அவரை பார்த்தா உங்களுக்கு எதுவும் செய்வாருன்னாரு.
சரி சரிங்க.
சாப்பாடு சூழ்நிலையில் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறேன். இந்த சிரமத்தில் நான் யாராட்டே கடைசியில் கார்த்தியனங்கிட்ட அவர்கிட்ட போனேங்க, தலைவர்கிட்ட. அவர்கிட்ட போய் என்னோடய கஷ்டத்தையெல்லாம் சொன்னேன். அப்புறம் திரும்பி நான் இந்த ரோட்டில் உட்காந்துட்டு இருந்தேன். ஒரு நாள் அவர் காரில் வண்டியில் போய் திரும்பி வந்தாருங்க.
சரி சரி, உங்களை பார்த்து திரும்பி வந்தேன்.
திரும்பி வந்து எப்போ நீயா மிஷின் கேட்டேன்னாரு. ஆமாங்க. அப்புறம் அவனுக்கு நாளைக்கு மிஷின் வருன்னாரு. மிஷின் அவர் கொண்டு வந்து வாங்கி கொடுத்துட்டாரு.
உங்களை பார்த்துட்டு மெஷின் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
மிஷின் வந்துரு சொல்லிட்டாருங்க. அப்புறம் மிஷின் வந்துருச்சுங்க.
நல்லா உங்களுக்கு
மிஷின் கொடுத்த கார்த்தியனுக்கு ரொம்ப நன்றிங்க. பணிவுடன் நன்றியாக வணக்கத்தை தெரிவிக்கிறேன்.
நல்லா நல்லா உழைக்கிறீங்க இப்போ.
உழைக்கிறேன், தெரிவிக்கிறேன்.
ஓகேங்க.
அவர்னால நம்ம ஏதோ நல்லா இருக்கிறேன்.